கவலையில்லார் நெஞ்சம் புறப்படுத்த புயல்
வணங்குவதற்கு தயார் நிலையில்
விடுதலைக்காக சுவாசிக்க வேண்டும் அனைத்தையும் திறந்து
ஐயாக்கள் எல்லாம் வந்திருக்கணும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் குறிப்பாக வந்து கிளிநொச்சி மாவட்டத்துக்குரிய முழங்காவில் பகுதிக்கான துயிலும் இல்லத்துக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் கார்த்திகை 27 மாவீரர் தினம். இந்த மாவீரர் தினம் வந்து எதுக்காக அனுஷ்டிப்பினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுத்த காலத்தில் இருந்த உறவுகளை நினைவுபடுத்துறதுக்காக தான் இதை அனுஷ்டிப்பினம். குறிப்பாக இங்கே மட்டுமில்லை, இலங்கையில் இருக்கிற வடகிழக்கு பகுதியில் இருக்கிற தமிழர் பகுதிகளில் குறிப்பாக நிறைய துயிலும் இல்லங்கள் இருக்குது. அந்த துயிலும் இல்லங்களை வந்து இன்றைக்கு அனுஷ்டிப்பினம். குறிப்பாக இந்த முழங்காவிலுக்கு நான் வந்ததுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2009க்கு முன்னுக்கு எப்படி ஒரு மாவீரர் தினம் நடந்ததோ அது வந்து இப்போ 2025 நடக்குது. குறிப்பாக வந்து இங்கே இருந்த கல்லறைகள், இதுக்கு முதல் இருந்த கல்லறைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இராணுவத்தினர் வந்து அகற்றி இருந்தவர்கள். அதுகள் எல்லாத்தையுமே தொகுத்து இந்த நிர்வாக குழுவினர் இப்போ வந்து அந்த இடத்துல வச்சிருக்கணும். அதுகளை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய மக்கள் வந்து இந்த முழங்காவில பொறுத்த மட்டும் வரைவினம் இந்த ஒரு நாளை வந்து அனுஷ்டிக்கிறதுக்காக நாங்களும் போய் இங்கே என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதையும் பார்ப்போம். குறிப்பாக பாருங்கள், பஸ்ஸுகளில் எல்லாம் வந்து வேறு வேறு இடங்கள்ல இருந்து நிறைய பேர் வந்து வந்து கொண்டு இருக்கணும் இந்த துயிலும் இல்லத்துக்கு. நாங்கள் இப்போ இந்த துயிலும் இல்லத்துக்குள்ளே போய் பார்ப்போம்.
தலைவீசி
நிறைய மக்கள் வந்து இப்பயே வந்து கொண்டு இருக்கணும்.
களமாடி களைப்பெடுத்து கண்பயர்ந்து கிடக்கின்றார்.
6:15க்கு தான் வந்து இந்த நினைவேந்தல் வந்து ஆரம்பமாகும்.
திருவாய் திறந்து ஆசை வார்த்தை பேச இன்னும் ஆன நேரம் வரவில்லை அவர்.
இப்போ சில அறிவித்தல்களை வந்து சொல்லி கொண்டு இருக்கணும்.
கருவிழி திறந்து அவர் கதை நூறு பேச இன்னும் கதை நேரம் வரவில்லை.
குறிப்பாக இந்த துயிலும் இல்லத்துக்குள்ள வரைக்கும் வந்து எல்லாருமே வந்து பாட்டா கட்டணும் அப்படின்றத இங்கே வந்து கட்டாயப்படுத்தினோம்.
தம்பியின் மீசை கண்டு கன்னத்தின் தாடி கண்டு தாவி இழுத்து தடவி அவனை அனுதாபப்படுவார்கள்.
உண்மையிலுமே அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னாக்கா இப்படி ஒரு புனிதமானவர்கள ஆத்மாக்கள் இருக்கிற இடங்கள்
அன்னையின் முதிமை கண்டு ஆற்றாமல் அழுவார்கள். அயல் வீட்டார் குசலமறிந்து தாம் வாழ்ந்த வீட்டு வளவை தனியாக கேட்பார்கள்.
இந்த இடத்துல தான் வந்து நினைவேந்தல் நடக்கும்.
தாம் வைத்த மா பலாவை பார்க்க ஆசை என்பார்கள்.
அப்படியே எங்களுடைய வலது பக்கத்தில் தான் நான் சொன்ன கல்லறைகள் எல்லாம் வந்து வச்சிருக்கணும்.
கற்றுத் தந்த குருமார்களை குறிப்பிட்டு கேட்பார்கள். துள்ளி குதித்த பள்ளிகளை புலாவி புதினம் கேட்பார்கள்.
பாருங்க, எவ்வளவு கல்லறைகளை வந்து இந்த இடத்துல எடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு.
காரிருள் சூழ்ந்தாலும் கண்கள் மடையுடைத்து கல்லறைகள் நினைக்கும். கவலையில்லார் நெஞ்சம் கூட கருணையூறி கண்ணீர் ஒழுகும்.
விதியை போன
கார்முகில் கூட்டமெல்லாம் கல்லறைகள் மேல் குவிந்து குளிர்மலையால் கொலுவெடுத்து பன்னீர் தெளிக்கும். கையெடுத்து கண்ணிலொட்டும் காலமல்லோ இந்த கார்த்திகை. மேனி நொந்து இடுப்பு வலி பொறுத்தவளே அம்மா, உன் பிள்ளை உனக்கில்லை, ஆனாலும் அவன் தாய் மண்ணின் தவப்பிள்ளை என்பதை உகப்போடு உணர்ந்து கொள் நீ. புறநானூரை புதுப்பித்து புதிதாக புறப்படுத்த புயல்களாய் அற்புதராய் ஆற்றலராய் எப்போதும் எல்லை காக்கும் வீர காவலராய் நின் பிள்ளையரை தோற்றுவித்த வீரத்தந்தையே, கடமை தீர்ப்பான் பிள்ளை என்று மகனை பெற்று வளர்த்தவரே, காலமெல்லாம் சுமப்பான் என்றே காலம் பார்த்து கிடந்தவரே, கூட இருந்து உங்கள் குடும்பத்தை சுமப்பான் என்று கூட்டாய் குழுமி என்று கதையளந்து வாழ்ந்திருக்கிறீர்கள்.
காடு மேடு கரும்பை எல்லாம் கால் நடந்த உங்கள் பெருவலியை கருத்திலே தானெடுத்து குறைத்து வைப்பான் என்றுதானே கூடும் வரை நிறைந்திருப்பேன். குடும்பத்தின் தலைமகனாய் குடி சுமக்கும் குலமகனாய் கூடியொன்றாய் கடைசி வரை கை கொடுப்பான் என்றெல்லாம் காத்திருந்து களைத்திருப்பேன். இளையவனே என்று சொல்லி செல்லம் கொடுத்து கொஞ்சியிருப்பேன். இனி இவனே வாழ்க்கை என்று இறுதி வரை எண்ணியிருப்பேன். வீட்டு காவலை விரும்பி பொறுப்படுத்து கற்பனையில் பொட்டளவும் புதையவில்லை. நெஞ்சினிலே நெருப்பேந்தி நெடுங்கனவில் நிமிர்ந்தானாள் பிள்ளையவள். போராட்டு தீக்கடலில் சடங்குகளுக்குள் சிறுமையாய் கிடந்தவள் சிறுத்தையாய் அல்லவோ சிறையுடைத்தார். கொண்டு சேர்ப்போம் இதற்கடன் சொத்தை கேட்கார், சுகங்கள் கேட்கார், சோழி கட்ட துணையும் கேட்கார். வேறு எதைத்தான் கேட்பார்கள் உங்களிடம்? கற்பிக்க வேண்டும் என்பார். தாய் மொழியை மாத்திரமே வாய்மொழிய வேண்டும் என்பார். தாழ்வேற்ற பிரிவினைகளில் மாற்றம் கண்டு சிலிர்க்கட்டும். இதுவரையில் உங்களோடு மான உணர்வோடு மனை திரும்புவர்.
இதில் வந்து ஒவ்வொரு ஒரு தொகுதிகளை வந்து பிரிச்சிருக்கணும். இதில் வந்து தொகுதி 8ல் நாங்கள் நிற்கிறோம்.
விழிகள் மூடி அவர்கள் சொல்வோம்.
தொகுதி 8ல் வந்து கல்லர்கள் மாதிரி செய்து வச்சிருக்கணும்.
காவிய சொந்தங்களின் கல்லறைகளுக்கு
முஸ்லீம் அம்மாக்களும் வந்து இந்த இடத்துல வந்திருக்கணும். இப்போ முன்னுக்கு போய் கொண்டு இருக்கிறேன். இருந்து கொண்டு பார்த்துக்கிட்டா பேண்ட் அடித்து ஒரு நிகழ்வு வந்து நடந்து கொண்டு இருக்கு. அதை பார்க்க தான்
கற்பூரங்கள், ஊதுபத்திகள், அன்பான உறவுகள், எங்களுடைய பங்குக்காக, எங்களுடைய சமூகத்திற்காக, எங்களுடைய எல்லோருக்காக இந்த உலகத்திலே துயிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த உன்னதமானவர்களை நாங்கள் வணங்குவதற்காக வந்திருக்கின்றோம். ஆகவே பொழுதுபோக்கு நிகழ்வை போன்று எங்களோடு கதை பேச காத்திருக்கின்ற கண்மணிகளுக்கு செயல்பட வேண்டும்.
அந்த இடத்தில் நாங்கள் நின்று கொண்டு எதை செய்து கொண்டிருக்கின்றோம்? அந்த புனிதத்தை மனதில் நிறுத்தி அந்த பொறுப்பை உணர்ந்து அனைவரும் செயற்படுங்கள். உங்களுடைய அக்கா, உங்களுடைய அத்தை, உங்களுடைய மாமா, உங்களுடைய மாமி, கற்பூரங்கள், ஊதுபத்திகள் ஏதும் இல்லாமல் இருந்தால் தயவு செய்து எங்களுடைய காரியாலயத்தில் வந்து நேரடியாக சென்று அவற்றையும்
இதெல்லாம் பார்க்கல கண் கலங்குது என்ன இதில் ஒரு தொகுதி இருக்குது. இந்த தொகுதிக்குள்ளே வந்து பழைய கல்லறைகளை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள்.
நீ அடைந்த நீ மடியவில்லையடா, கதை முடியவில்லையடா. காலமெல்லாம் புலி குகையில் நீ தங்கினாய், கண்மூடி இன்று படமாய் தொங்கினாய். அஞ்சு மாலை ஏற்றாதி வைக்கப்படும். விழிகளை மூடி குழிகளில் உறங்கும் வீர குழந்தைகளே, நாங்கள் வெளியினில் வாருங்கள்.
எங்கள் குழந்தைகளுடைய கால் பகுதியாகும். அன்பான உறவுகளே, கல்லறைகளுக்கு முன்பாக நிற்பவர்கள் தீபங்கள் எங்கள் குழந்தைகளுடைய கால் பகுதி என்பதனை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வு முடிந்ததற்கு பிற்பாடு நீங்கள் புகைப்படங்கள் எடுக்கலாம் அல்லது முழங்காவில் மாவீரர் துயிலும் இல்லம் என்கின்ற முகநூலூடாக இன்றைய நிகழ்வுகள் நேரலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே திருவிழாக்கள் போன்றும் களியாட்டங்கள் போன்றும் இதை பாசத்துக்குரிய தேசத்தின் உறவுகளே, உங்கள் குழந்தை
ஓ வீரனே, எங்கள் மண்ணில் உன் பெயர் எழுதி வை.
துயிலும் இல்லத்திற்குள் வருமாறு உங்களை அன்புரிமையுடன் அழைக்கின்றோம். உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களை வணங்குவதற்கு தயார் நிலையில் நிற்குமாறு மீண்டும் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். கல்லறைகள் இல்லாதவர்கள் நினைவு கற்கள் இருக்கின்ற இடங்களுக்கு நீங்கள் நிற்குமாறு உங்களை மீண்டும் மீண்டும் பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். அன்பான உறவுகளே, கூடி நின்று கதை பேசும் இடமல்ல. புனிதத்திற்கு எந்த ஒரு இடையூறுகளும் இல்லாமல்.
வீர தங்கைகளே.
அவற்றை தெரியப்படுத்துங்கள். அதனூடாக அவர்கள் அவற்றை காண்பார்கள்.
துயிலில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை விளக்கேற்றுவதற்கு தயாராகிக் கொள்ளுங்கள். அன்பான இளைஞர்களே, அவர்களோடு உரையாடுவார்கள். நிச்சயமாக இறங்குகின்ற அந்த மண்ணிலே எங்கள் பாதங்களை அவை சாத்திவிட்டு எம்மினத்தின் விடுதலைக்காக உங்கள் பிள்ளைகள் என்று உங்கள் கரங்களை பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால்
சற்று விலகி நிற்குமாறு உங்களை
தாங்களில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற எங்கள் உறவுகளை பூசிப்பதற்காக வந்திருக்கின்றீர்கள். ஆகவே இதுவரையிலும் உங்கள் கரங்களில் கற்பூரம், ஊதுபத்தி, அன்பான முழங்காவில் மாவீரர்
விடுதலை புலியா அடிநெஞ்சில் நினைப்ப பெயர் எழுதி வைக்கப்படும். நீ மடியவில்லையடா. கண்மூடி இன்று படமாய்
இப்போ ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கு. நேரம் சரியாக 5:30 ஆயிட்டு.
எங்கள் மண்ணில் உன் பெயர் எழுதி வைக்கப்படும்.
சுடர்கள் ஏற்றுவதற்கு சுடர்கள் இல்லாதவர்கள் இங்கு வந்து சுடர்களை பெற்றுக் கொள்ள முடியும்.
வாசிக்க வேண்டும் என்பதற்காக தங்களுடைய இல்லங்கள் அனைத்தையும் திறந்து தாங்கள் வீணாத்துகின்றோம். அன்பான உறவுகளை அவர்களோடு மட்டுமே பேசிச் செல்ல வேண்டுமே ஒழிய நீங்கள் அனைவரும் ஆங்காங்கே பூசிக்க வந்திருக்கின்றதை மனதில் நிறுத்தி தேவையற்று கூடியிருப்பதை
சரியாக 6:05 மணியளவில் மணி ஒலி எழுப்பப்படும்.
அண்மித்துக் கொண்டிருப்பதனால் நடமாட்டங்களை நிறுத்தி அவர்களை உங்களுடைய தற்போது ஒரு மணி துளி மணியொலி எழுப்பப்படும்.
எங்களுடைய தேச விடுதலைக்காக தங்கள் இன்னுயிர்களை ஆகுதியாக்கி மீளாத்துயிரில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற மானமா வீரர்களுக்காக அகவணக்கம் செலுத்துவோம். இப்போது பொதுச்சுடரனை கடற்கரமொழி மேஜர் கோவி வீரமங்கை ராஜேந்திரன் அவர்களுடைய தாயாரான திருமதி சுப்பிரமணியம் சந்தனம் அவர்களை ஏற்றி வைப்பார்.
உங்களை பெற்றார் உங்களின் உங்களோடாக
உங்களை
மொத்த மலையிலேயே வந்து அஞ்சலியை செலுத்தி கொண்டிருக்கிற பாருங்க.
மழை பெய்யறதால வந்து கூடுதலான ஆட்கள் வந்து இப்போயே வெளிக்கிட்டு. பழமையாக மாவீரர் தினத்துக்கு வந்து எந்த பாதுகாப்புமே இருக்காது. ஆனால் இந்த முறை வந்து போலீஸ் ஆட்கள் எல்லாம் பாதுகாப்புக்கு நிற்கலாம். இப்போ பாருங்க, பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து இருக்கணும். நல்ல விஷயம்.